பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் நடுவண் அமைச்சர் NT சண்முகத்தின் மாமனாரும் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் சேர்ப்பாடி கிராமத்தை சேர்ந்தவருமான முருகேச கவுண்டர் காலமானார் என்ற செய்தி அறிந்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். முருகேச கவுண்டரை இழந்து வாடும் NT Shanmugam உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர், நண்பர்கள், பாமகவினர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்க வந்த லால்குடி வட்டம் அரசூர் கிராமத்தைச் சேர்ந்த பெண்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் அவர்கள் போராட்டம் நடத்தினர். 50 ஆண்டுகளாக குடியிருக்கும் பகுதியிலிருந்து வெளியேற்ற அதிகாரிகள் துணையுடன் பணபலம் படைத்த சிலர் முயற்சிப்பதாக அவர்கள் புகார் தெரிவித்தனர்.
காவல்துறைக்காரவங்க எல்லாத்துக்கும் வந்து பொதுவான மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் காவல்துறை. அவங்க வந்து நாங்கள் கொண்டு போய் உங்களை நாங்கள் பசு ஏற்றி நாங்கள் கொண்டு போய் அடைச்சிருவோம் அப்படின்னு சொன்னாக்கா அதில் இடம் இருக்குங்களா? அப்போ ஏழைப்பட்டவங்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே கிடையாதுங்களா? ஆராட்டம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. ஏன் எங்களுக்கு கொடுத்துருந்தா நாங்கள் ஏன் இவ்வளோ தூரம் பண்ணுறோம்? ஏழைப்பட்ட மக்களுக்கு வேலை இல்லாமல் 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறாங்க சார். இன்னைக்கு எத்தனையோ வாட்டி மனு கொடுத்தோம், எத்தனையோ வாட்டி நாங்கள் போராடிட்டோம், ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே எங்களுக்காக எடுக்கவே இல்லைங்க. இப்போ முடியாத பட்சத்துக்கு என்ன சொல்கிறாங்க, அவங்கவுங்க காசு கொடுத்து அவங்கவுங்க கட்டி எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத அளவுக்கு தடை பண்ணி வச்சுருக்காங்க சார்.
NLC இரண்டாவது சுரங்கத்தில் வேலை செய்யும் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் கோரி கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் போராட்டம் நடத்தினர். NLCக்கு நிலம் கொடுத்தவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட தொழிலாளர்களின் ஒப்பந்த காலம் முடிந்துவிட்டதாக கூறி ஆட்குறைப்பு செய்ய நிர்வாகம் முடிவெடுத்திருப்பதாக அவர்கள் கூறினர். போராட்டத்தில் ஈடுபட்ட அருள்குமார் என்ற தொழிலாளிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அருகே தனியார் கல்லூரி பேருந்து மீது அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 7 மாணவிகள் உட்பட 15 பேர் காயமடைந்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் புதிய பாலம் கட்டப்பட்டுள்ள நிலையில் அதன் அருகே வைக்கப்பட்டிருந்த பழைய பாலத்தின் இரும்பு கம்பிகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். உலக தென்னை நாளை முன்னிட்டு பட்டுக்கோட்டை அருகே உள்ள வேப்பங்குளம் பகுதியில் உள்ள ஆய்வு நிலையத்தில் கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிறப்பாக செயல்பட்டு வரும் விவசாயிகள் தேர்வு செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்ட ஆனந்தன் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆனால் மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட தவறான சிகிச்சையே உயிரிழப்புக்கு காரணம் என குற்றம் சாட்டி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.